பொதுவாக வந்து பாருங்க, இந்த திரிசூலம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூர்த்திகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பாவிக்கிறோம், ஒரு குறியீடாக பாவிக்கிறோம். இது மேலே மூன்று காலங்களையும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்றத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு குறியீடாக பாவிக்கிறது எது அப்படின்னு புத்தி, ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ், தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், சாதுரியம் எல்லாம் நிறைஞ்சவங்க. இந்த சூரியன் மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிசூலம் இருக்கு அப்படின்னா நம்ம முன்ன. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, திரிசூல குறியீடு கையில் இருந்தால் அதனோட பலாப்பலன் என்ன, அதனால் என்னென்ன மாதிரி நம்மளுக்கு விஷயங்கள் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த திரிசூலம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூர்த்திகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பாவிக்கிறோம், ஒரு குறியீடாக பாவிக்கிறோம் இல்லைங்களா? பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இவங்களை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடாக பாவிக்கிறோம். அதுக்கும் மேலே முப்பெருந்தேவிகளை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடாகவும் பாவிக்கிறோம். அதுக்கும் மேலே மூன்று காலங்களையும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்றத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு குறியீடாக பாவிக்கிறது எது அப்படின்னா திரிசூலம் அப்படிங்கிறது. ஆக இந்த திரிசூலம் இருக்கலாமா வேணாமா அப்படின்றதுக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்க, ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு குறியீடாக தான் நம்ம பாவிக்கிறோம். இந்த திரிசூலம் கையில இருக்கலாமா? இருக்கலாம். எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றது நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த திரிசூலம் எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த லிட்டில் ஃபிங்கர் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, சுண்டு விரல். இந்த சுண்டு விரல் கீழே இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் மேடுல திரிசூலம் இருக்கு அப்படின்னா அந்த திரிசூலத்துக்கு பலன் என்ன அப்படின்னா, இவங்க புதனோட ஒரு அனுக்கிரகம் பொருந்தின நபர் அப்படின்னு அர்த்தம். இந்த புதன் மேட்டில் திரிசூலம் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு நல்ல புத்தி, ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ், தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், சாதுரியம் எல்லாம் நிறைஞ்சவங்க அப்படின்னு அர்த்தம். நல்ல தெளிவு இருக்கும். தெளிவு இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு அப்படின்னாலே படிப்பாங்க, சாதிப்பாங்க. ஒரு சிலர் நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு திரிசூலம் இருக்குமா, நாங்கள் பெருசாக படிக்கலையே அப்படின்னு சிலர் கேட்பீங்க. அப்போ உங்களோட படிக்கும் காலகட்டத்தில் தசா புத்தி பெருசாக நம்மளுக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேணா நம்மளுக்கு வந்து படிப்பு தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு மூலதனமாக இருக்கும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்றதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே புதன் ஒருத்தவங்களுக்கு புதன் மேட்டில் திரிசூலம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பாருங்க, நான் முன்னமே சொன்ன மாதிரி புதனோட ஒரு ஆசை பொருந்தியவங்க. அப்போ அவங்களுக்கு வசீகரத்தன்மை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும், பேசக்கூடிய திறமை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். அந்த கம்யூனிகேஷனுக்கான ஒரு கிரகம் எதுன்னா அது புதன் பகவான் தான். பேசியே நிறைய விஷயத்த சாதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களோட வாய் தான் உங்களுக்கு மூலதனமாக இருக்கும். ஞானம், புத்தி, படிப்பு இதுதான் உங்களுக்கு மூலதனமாக இருக்கும். இது புதன் மேட்டில் திரிசூலம் இருக்கு அப்படின்னா. அடுத்து வந்து பாருங்க, மோதிர விரல். இந்த மோதிர விரல் கீழே இந்த மேடை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சூரிய மேடு.
சூரிய மேட்டில் திரிசூலம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு ஆதாயம் அப்படின்றது அவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்க தொழில் செய்யக்கூடிய யோகம், இந்த அரசு துறையில ஒரு உயர் அதிகாரிகளா இருக்கிறது, இயற்கையாகவே ஆளுமை பொருந்தியவர்களா இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய மேட்டில் திரிசூலம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சிடுங்க. ஒரு சமுதாயத்துல சொல்வாக்கு செல்வாக்கு மிகுந்தவர்களா இருப்பாங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றது அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, எல்லாருக்குமே வந்து எல்லா நேரமும் அதிர்ஷ்டமா இருக்காது இல்லைங்களா? ஒரு நேரம் நம்ம கஷ்டப்படக்கூடிய நேரங்கள் அப்படின்றது இருக்கும். ஆனால் நம்ம பார்ப்போம், ஒரு சிலர் ரொம்ப பெரிய ஆளாவே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் அவங்க கஷ்டமே பட்டிருக்க மாட்டாங்க. அது எப்படி சாத்தியம்? அவங்களுக்குலாம் இந்த ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் வந்தே இருக்காதாங்க அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க அர்த்தம். அந்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியை கூட விடுங்க, ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனிலாம் வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல தசநாதனோட தசை நடந்துட்டு இருக்கலாம். ஆக அந்த தசநாதன் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. தசநாதன் செய்யறத மீறி புத்திநாதன் எதுவுமே செய்ய மாட்டானா. அதாவது தசை அந்த தசைக்கான காரகன் செய்ய மாட்டான். இந்த தசை நல்லா இருக்கு அப்படின்னா கோச்சார ரீதியா அஷ்டம சனி வந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனி வந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ அவங்களுக்குலாம் வந்து பாருங்க, சிலர் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, எப்பயுமே பிரச்சனையே வராமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசை அந்த கெட்ட காலகட்டத்தில் நல்ல தசை வந்துடலாம், அதனால அவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கலாம். பொதுவாகவே இந்த சூரியன் மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிசூலம் இருக்கு அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி உயர் பதவி, உயர் அந்தஸ்து, சமுதாயத்துல மரியாதை, கௌரவம் எல்லாமே நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த நடுவிரல் கீழே இருக்க இந்த இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சனி மேடு அப்படின்னு சொல்றாங்க. சனி மேட்டுல திரிசூலம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஈகை தன்மை, ஈகை குணம் அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். உழைச்சி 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 முன்னேறக்கூடிய பர்சனாலிட்டிஸாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு தானம் பண்ணும் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும், உழைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்தஸ்து பார்க்காம பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாகவே இருக்கும். ஆயுசு தீர்க்க ஆயுசா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, சனி மேட்ல திரிசூலம் இருக்கு அப்படின்னாலே சனியனோட ஒரு காரகத்துவமே அதுதாங்க. நம்ம யாரையாவது திட்டணும்னா சனியனே அப்படின்னு திட்டுறோம். ஆனா அது வந்து பாருங்க, உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா சனி பகவானுக்கு எல்லாமே உயர்ந்த குணங்கள் தான். ஆனா அதுக்கு ஏன் நம்ம அப்ப சனியனே திட்டுறோம் அப்படின்னா, ஒருத்தவங்களை பிடிச்சிட்டாருன்னா அவர் பாடா படுத்துறாரு இல்லைங்களா, அதனால அவரை நம்ம அப்படி பேர் சொல்லி திட்டுறோம் இல்லைங்களா. ஆக இனிமேல் போட்டு அப்படிலாம் திட்டாதீங்க, சரிங்களா. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த இடத்த வந்து குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருமேட்டுல திரிசூலம் இருக்கு அப்படின்னா இயற்கையாவே அவங்களுக்கு நற்குணங்கள் அப்படின்றது நிறைஞ்சு இருக்குங்க. ஏன்னா குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ஜாதகரா இருப்பாங்க, ஒரு பர்சனாலிட்டிஸா இருப்பாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே குருனோட கடாட்சம், கருணை பார்வை அப்படின்றது இருக்கும். எது செஞ்சாலும் ஒரு நீதி தவறாம செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, தெளிவா செய்வாங்க.
வேகம் இருக்காது, விவேகம் அப்படின்றது இருக்கும். நல்ல படிப்பு, ஞானம், ஒரு ஆசான், மற்றவங்களுக்கு நல்லது சொல்றது, மற்றவங்களுக்கு அறிவுரை செய்யறது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அறிவுரை சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கட்டை விரல் கீழே இருக்க இந்த பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரமேட்டில் திரிசூலம் இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு சுக்கிரனுடைய காரகத்துவம் நிறைஞ்சு இருக்கும். சுக்கிரனோட கடாட்சம் அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். பொதுவாகவே சுக்கிரன் எது என்னென்ன சொல்லுவாங்க, எது எதுக்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஒருத்தவங்களோட காதல், திருமணம், திருமண பந்தம், தாம்பத்தியம், நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல உறவு முறைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சுகபோகமான வாழ்க்கை, இது அத்தனைக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஆக சுக்கிரனோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம் இருக்குது அப்படின்னா. அதுக்கப்புறம் சந்திரமேடு, சந்திரமேட்டில் திரிசூலம் இருக்குது அப்படின்னா மனோ வலிமை பொருந்தியவர்களாக இருப்பாங்க. மனதளவில் அமைதி அப்படின்றது எப்பயுமே இருக்கும். ரொம்ப ரொமான்டிக்கான, ரொம்ப லவ்வபிளான, ரொம்ப பாசமான, குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுப்பான ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். எப்பயுமே வந்து பாருங்களேன், பார்த்தீங்கன்னா அவங்களோட மன திடம் தான் அவங்களுக்கு பெரிய ஆயுதமாக இருக்கும் பல விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு அர்த்தம். இயற்கையாகவே அழகு பொருந்தியவர்களாகவும் வசீகரம் பொருந்தியவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் கேத்துமேடு. கேத்துமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா திரிசூலம் இருக்குது அப்படின்னா நிறைஞ்ச இறை ஞானம், தெளிவு, தன்னைத்தானே அறிதல், ஒரு மத போதகர், மற்றவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம், பூஜா விதிகள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குங்க, இனி ஒரு பதிவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்க, நீங்கள் திரிசூலம் சொன்னீங்க, இந்த மாதிரியெல்லாம் எங்கள் கையிலையும் இருக்குது, அதுக்கும் மேலே நாங்கள் வந்து பாருங்க இந்தந்த மாதிரி பிரச்சனைகளில் உழண்டுட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளில் உழண்டுட்ருக்கோம், குடும்ப ரீதியாக பிரச்சனை, குழந்தை குட்டி இல்லை, குழந்தை இன்மைன்றது ஒரு பிரச்சனை, தாம்பத்திய சுகம் கிடைக்கல, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. பிள்ளைங்க வந்து பாருங்க பெருமளவில் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, அதிர்ஷ்டன்றதே குடும்பத்தில் இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குங்க. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா அவங்கவுங்க சுய ஜாதகத்திலே அதுக்கு தீர்வு அப்படின்றது இருக்குங்க. தீர்வை கண்டுபிடிச்சிட்டோங்க, அந்த தீர்வை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வழிமுறைகள் இருக்கா, பரிகாரம் இருக்கா, அதுவும் அவங்கவுங்க சுய ஜாதகத்திலே இருக்குங்க. அதுக்கு என்ன பரிகாரம், என்ன மாதிரி பூஜை முறைகள் செய்யணும், அந்த பூஜை முறைகளை எப்படி செய்யணும், அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன, எத்தனை நாள் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், அந்த பூஜைகளை சொல்லி கொடுக்க யாராவது இருக்காங்களா? நாங்கள் சொல்லி கொடுக்குறோங்க. இது வந்து பாருங்கள் ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறோம். வேணும் அப்படின்றவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஒன்று வாய்ஸ் நோட் போடுங்க, இல்லைன்னா மெசேஜ் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். உடனே வந்து ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களை வந்து அந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு உங்களை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன பூஜை செய்யலாம் அப்படின்னு அந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் என்கிட்ட பேசிக்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.